ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குடமிளகாய் அளிக்கும் அற்புத நன்மைகள் தான் நம்ம ஒரு ரெசிபியாக பார்க்க போகிறோம். வைட்டமின்கள் C, A, E, B6, potassium, magnesium, இரும்பு சத்து, அவ்வளவு மிகவும் பயனுள்ள சத்துக்கள் குடமிளகாயில் இருக்குங்க. குடமிளகா வந்து நல்லா பொடுசாக நறுக்கிக்கிட்டு சிம்பிளான ரெசிபி தான். இது கடலெண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகு, சோம்பு, சீரகம் போட்டு தாளித்து விட்டுட்டு, நான் நெய் இன்னைக்கு காய்ச்சினனால ஒரு திடீர் எண்ணம் தான், ஒரு காயும் இல்லை, இது ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு. திடீர் எண்ணம் தான். இதில் நல்லா சால்ட்டு போட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சிம்பிளான ஒரு வித்தின் 5 மினிட்ஸுங்க. பேச்சுலர் முதற்கொண்டு எல்லாருமே இது திடீர்னு யாரும் பெரியவங்க இல்லாட்டினாலும் சின்ன பிள்ளைகளே சமைக்கக்கூடியது. நல்லா பாருங்கள், குடமிளகாவை ரெண்டே ரெண்டு இருந்துச்சு. நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான குடமிளகா நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி அவ்வளோ பார்க்கவே பாருங்களேன், இயற்கையான ஒரு க்ரீன் கலர் அழகு, அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. இதில் வந்து அதிகமான இரும்பு சத்துக்கள் இருக்குது. அதனால தான் இந்த டாப்பிக்கே நான் எடுத்தேன். மிகவும் பயனுள்ள சத்துக்கள்ங்க. குடமிளகாய் கொழுப்பு சத்து, கொலஸ்ட்ரால், சோடியம் குறைவாக உள்ளது. அதனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை 2 முறை கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக இதில் தண்ணி சத்து இருக்கும், அதனால் தண்ணி போடக்கூடாது. இப்போ ஒயிட் ரைஸ் இருந்துச்சு, மேலே அப்படியே தூவி விட்டு வதக்கி முடிச்சுட்டு தூவி விட்டு நெய் இருந்துச்சுங்க. நான் காய்ச்சின நெய் காட்டினையில் அப்படியே அந்த பாத்திரத்துலேயே வந்து நான் பெரட்டி எடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அடிச்சுக்கவே முடியாது. இது வீட்டிலேயே காய்ச்சின நெய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் அப்படியே ஃபைனலுக்கு கொத்தமல்லியை தூவி விட்டு அப்படியே அந்த நெய்யை உருக்குனது ஊற்றி அப்படியே டிஃபன் பாக்ஸுக்கு வச்சுக்கிட்டோம்னா டிஃபன் பாக்ஸ் வெறுமனே காலியாகி வந்துடுங்க. இதில் அவ்வளவு சக்திகள், நீரிழிவு நோய் விடுபடவும், சர்க்கரை வியாதிகளை கட்டுக்குள் கொண்டு வரவும் உதவும், வயது முதிர்வை கூட தடுக்குங்க, வயிற்றுப்புண் மலச்சிக்கலை குணமாக்கும். அதனால் குடமிளகாயில் அளிக்கும் அற்புத பயன்கள் வந்து நிறையா இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.